அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ல physical chemistry, inorganic chemistry, analytical கெமிஸ்ட்ரிக்கான UG degree standard syllabus பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில என்ன சிலபஸ் யூஜி டிகிரி ஸ்டாண்டர்டில் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம மறுபடியும் ஒரு தடவை கொஷினுடைய பேட்டர்ன் 200 கொஷின் 300 மார்க் நம்மளுடைய கெமிஸ்ட்ரிக்கு மட்டும். இதில் பிசிக்கல் கெமிஸ்ட்ரி, இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பார்த்துட்டோம். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி 3 சாப்டர்ஸாக கொடுக்குறாங்க. Unit 7, unit 8 and unit 9 மூணுமே ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில பேசிக்ஸ்ல இருந்து பயோமாலிகூல்ஸ் வரைக்கும் நம்ம என்ன செய்ய போறோம், யூஜி லெவல்ல ஆர்கானிக்ல கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் 7th சாப்டர்ல என்ன ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில இருக்குன்னா நேச்சர் ஆஃப் பாண்டிங். இது எல்லாமே நீங்க +1 +2ல படிச்ச அந்த பேசிக் கான்செப்ட் தான். ஃபர்ஸ்ட் இயர் யூஜில நீங்க படிச்சிருப்பீங்க. Hybridisation, sp, sp2, sp3 and geometry of the molecule. இது எல்லாமே நீங்க மீத்தேன், ஈத்தேன் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸுக்கு இந்த ஹைபிரிடைசேஷனை மேட்ச் பண்ணி நீங்க பார்த்துக்கிறணும். ஜாமெட்ரி ஆஃப் the மாலிகூலும் எல்லாமே ஃபார் மீத்தேன், ஈத்தேன் இந்த மாதிரியான ஆர்கானிக் மாலிகூல்ஸ்க்கு பார்க்கணும். கிளீவேஜ் ஆஃப் பாண்ட், எப்படி ரெண்டு விதமான பாண்ட் கிளீவேஜ் நமக்கு ஆர்கானிக்ல இருக்கு, homolytic cleavage and heterolytic cleavage, அதை பத்தி பார்க்கணும். ஹோமோலிட்டிக் கிளீவேஜ்ல நமக்கு என்ன கிடைக்குது, ஃப்ரீ ராடிக்கல்ஸ் வரும். ஹெட்ரோலிட்டிக் கிளீவேஜ்ல ஆனையான்ஸ், கேட்டயான்ஸ், கார்போ கேட்டயான்ஸ், கார்பானியான்ஸ் வரும். அதனுடைய ஸ்டெபிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்கு, அது எப்படி ஃபார்ம் ஆகுது, அதனுடைய அப்ளிகேஷன்ஸ் என்ன, இதெல்லாம் சேர்த்து அந்த ஹோமோலிட்டிக் அண்ட் ஹெட்ரோலிட்டிக் ஃபிஷன்ஸ்ன்ற வார்த்தையில வந்துடும். Cleavage of bonds, homolytic and heterolytic fission of carbon carbon bond. Then reaction intermediates. இதுல நம்ம பார்க்குற எல்லாமே ரியாக்ஷன் இன்டர்மீடியட்ஸ் தான். ஃப்ரீ ரேடிக்கல், கார்போகேட்டயான்ஸ், கார்பேனயான்ஸ், அப்புறம் நைட்ரின்ஸ், இந்த மாதிரி சில இதுவும் கேட்பாங்க. அண்ட் their stability, இது நேச்சர் ஆஃப் பாண்டிங்ன்ற சாப்டர்ல நமக்கு கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன். அடுத்தது types of reaction, various types in organic reactions பார்க்க போறோம். Nucleophilic reaction, electrophilic reaction, free radicals, addition reaction, elimination reaction, substitution, oxidation and reduction reaction. இதுக்கு எல்லாத்துக்குமே என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் நீங்க அண்டர் கிராஜுவேட் எக்ஸாம்ஸ் சிலபஸ்ல படிச்சீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்க கன்சிடர் பண்ணணும். நம்ம ஃபங்க்ஷனல் குரூப்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க +1 +2ல இருந்தே படிச்சுட்டு வரீங்க. Alkane, alkene, alkyne, alkyl halides, alcohol, phenols, ethers, carbonyl compounds, carboxylic acid and its derivative, organic nitrogen compound. இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனல் குரூப்லையும் இருக்கக்கூடிய வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ரியாக்ஷன் இருக்கக்கூடிய நியூக்ளியோபிலிக், எலக்ட்ரோபிலிக் இந்த மாதிரியான காமன் ரியாக்ஷன் எல்லா ஃபங்க்ஷனல் குரூப்லையுமே உண்டு. அப்போ அந்த எல்லா ஃபங்க்ஷனல் குரூப்புக்கும் இந்த nucleophilic, electrophilic, free radical addition, elimination, substitution, oxidation, reduction இது எல்லாமே நீங்க பார்த்துக்கணும். கிட்டத்தட்ட நீங்க அருண்பால் பிஎஸ் பால் புக்கை ஃபுல்லா படிக்கிற மாதிரி தான் கணக்கு. நீங்க +1 +2ல பார்த்த ஒட்டுமொத்த ரியாக்ஷனுடைய ஒரு கலெக்ஷன் தான் இந்த ரெண்டு வரி சிலபஸ். சரிதானா? அதனால ரெண்டே வரி தான் நினைச்சிட்டு நியூக்ளியோபிலிக்னா என்ன, எலக்ட்ரோபிலிக்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டு போயிடாதீங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷனல் குரூப்லையும் என்னென்ன nucleophilic, free radical mechanism, addition mechanism, elimination mechanism இருக்கோ அவ்வளத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது unit 8, electron displacement effect. முக்கியமான ஒரு 5 to 6 effects in organic கெமிஸ்ட்ரியை இந்த எஃபெக்ட்ஸை நம்ம பார்க்க போறோம். Inductive effect, inductometric effect, electromeric effect, mesomeric effect, resonance effect, hyperconjugation and steric effect 7 effect. இந்த 7 எஃபெக்டும் ஒட்டு மொத்தமா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில எங்கெங்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகுதோ, நம்ம சொன்ன ஃபங்க்ஷனல் குரூப்ஸ்ல எங்கெங்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகுதோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும். அசிடிட்டி, பெசிசிட்டி, ஸ்டெபிலிட்டி இது எல்லாத்தையும் இந்த ரெண்டு வரியில கொடுத்தாங்க. ஒட்டுமொத்த ஆர்கானிக் ஃபங்க்ஷனல் குரூப்புக்கும் நீங்க இந்த 7 எஃபெக்டையும் ஸ்டடி பண்ணி வச்சுக்கணும். Then stereo chemistry, optical isomerism and geometrical isomerism. இது அல்கீன்ஸ்லயே நமக்கு ஜாமெட்ரிக்கல் ஐசோமெரிசம் வரும். ஸோ அங்கிருந்தே நம்ம பார்க்கணும். எல்லா கைரல் காம்பவுண்ட்ஸ்க்குமே ஆப்டிக்கல் ஐசோமெரிசம் இருக்கும். தென் கைராலிட்டினா என்ன அண்ட் it's application, அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும். Optical isomerism of lactic acid and tartaric acid, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக்கும். இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. Optical isomerism of lactic and tartaric acid. Then ரெசிமைசேஷன்னா என்ன, அதை எப்படி பண்றாங்க, அதனுடைய டீடைல்ஸ் அண்ட் டெரிவேஷன்ஸ் நீங்க பார்க்கணும். ரெசல்யூஷன், அசிமெட்ரிக் சிந்தசிஸ். ரெசிமைசேஷனும் ரெசல்யூஷனும் ஒண்ணுக்கு ஒன்று ஆப்போசிட்டான கான்செப்ட். எப்படி ரெசல்யூஷன் ஆஃப் ரெசிமிக் மிக்சர் பண்றாங்கன்றதும் இருக்குது. ஐஎல்பினார் புக்ல இது ரொம்ப டீடைல்ஸா கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்டீரியோ கெமிஸ்ட்ரிக்கு. Asymmetric synthesis, Walden inversion. Walden inversion SN2 மெக்கானிசத்துல வரும், அது ரிலேட்டடா நீங்க ஸ்டடி பண்ணணும். Cis trans isomerism of maleic and fumaric acids. இந்த சாப்டர்ல நீங்க கார்பாக்சிலிக் ஆசிட்ஸ்ல படிச்சிருப்பீங்க. அந்த சிஸ்ட்ரான்ஸ் ஐசோமரைசேஷனை இதுல நீங்க பார்க்கணும். ஆர்எஸ் நோட்டேஷன்ஸ், எந்த காம்பவுண்ட் கொடுத்தாலும் ஆர்எஸ் நோட்டேஷன் எழுத தெரியணும். சிஸ்ட்ரான்ஸ் இஇசட் போட தெரியணும். Then conformational analysis of cyclohexane மட்டும் கொடுக்குறாங்க. பட் சம் சைக்ளோஹெக்சேன் டெரிவேட்டிவ்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இது ஸ்டீரியோ கெமிஸ்ட்ரி. ஓவரால் ஆர்கானிக் புக்கை உங்களுக்கு இதுவே கவர் பண்ணிடும் இந்த ரெண்டு சாப்டர்ஸுமே. அடுத்து ஒன்பதாவதா நம்ம பார்க்கக்கூடியது பயோமாலிகூல்ஸ், அதில் ஹார்மோன்ஸ், விட்டமின்ஸ், அமினோ ஆசிட்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ்னு கிளாசிஃபிகேஷன். கார்போஹைட்ரேட்ஸ்ல என்னென்னலாம் இருக்குன்னா classification, sources, preparation and reactions of என்னென்ன காம்பவுண்ட்ஸ்னா குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ், லாக்டோஸ். இந்த நாலுக்கும் ப்ரிப்பரேஷன் அண்ட் ரியாக்ஷன்ஸ் பார்க்கணும். கெமிக்கல் ரியாக்ஷன் இந்த நாலு என்னென்ன மாதிரியான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அப்ளிகபிள் ஆகுது, ரியாக்ஷன்ஸ் ப்ரொசீட் பண்ணுது எல்லாமே பார்க்கணும். Then especially structure of glucose and fructose, நீங்கள் ப்ளஸ் டூலேயே படிச்சிருக்கீங்க, அந்த சாப்டர் தான் structure of glucose and fructose. Amino ஆசிட்ஸுடைய classification, zwitterion, peptide linkage, structure of protein, structure and functions of DNA and RNA. Hormones, விட்டமின்ஸை பொறுத்தவரையில் கிளாசிஃபிகேஷன், சோர்சஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ். இந்த மூணு தான் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில நமக்கு கொடுக்குறாங்க. ஒட்டு மொத்தமா உங்களுக்கு ரெண்டு புக்கை நீங்க கவர் பண்ணணும். Advanced organic chemistry Arun Pal PS Pal, then text book of organic chemistry PL Soni. இந்த ரெண்டு புக்கையும் ரொம்ப தரவா படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக். இது போக organic chemistry Jain and Jain book, IL Pienaar for stereo chemistry and பயோமாலிகூல்ஸை பார்த்துக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக்ஸ் இந்த புக்ஸு. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் நீங்கள் ஸ்டீரியோ கெமிஸ்ட்ரி பார்க்குறீங்கன்னா ஐஎல் பீனாரும் இந்த ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி புக்ஸ் அருண்பால் பிஎஸ் பாலும் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு என்னென்ன சிலபஸ் இருக்குது, அதுக்கு என்னென்ன புக் வேணும் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து இன்னும் ரெண்டு சாப்டர்ஸ் இருக்கு. அந்த ரெண்டு சாப்டரை நம்ம என்னென்ன தேவைப்படுதுன்னு ஒரு சாப்டர், அது என்னென்ன தேவைப்படுதுன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you all.